الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا، ذلك الفوز العظيم. صدق الله العلي العظيم. قال نبينا وحبيبنا محمد صلى الله عليه وسلم: لولا الهجرة لكنت امرأ من الأنصار. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான அவனுடைய வீட்டில் நம்மை எல்லாம் ஒன்று கூட்டியதை போன்று நாளை அவருடைய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சுவனத்தில் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவாராக.
ஆமீன்.
வல்ல ரஹ்மான் இந்த நாளினுடைய நேரத்தினுடைய பரக்கத்தினால் நம்முடைய பாவங்களை மன்னித்தருள்வாராக.
ஆமீன்.
நம்முடைய, நம்மை சார்ந்தவர்களுடைய நோய்களை ஷிஃபாவாக்கி தந்தருள்வானாக.
ஆமீன்.
நமக்கும் நம்மோடு யாரெல்லாம் துஆ கொண்டு வசிய்யத்து செய்தார்களோ அவர்களுக்குமான நோய்களுக்கு, அவர்களுக்குமான ஹாஜத்துகளுக்கு அல்லாஹு நிகரான பலன்களை தந்தருள் புரிவானாக.
ஆமீன்.
கண்ணியத்திற்குரியவர்களே, நாமெல்லாம் ஒரு முஸ்லிமான மனிதன் என்று சொல்லிக் கொள்வதில் பேரானந்தம் அடையக்கூடியவர்கள். ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். ஒரு முஸ்லிமாக இந்த உலகத்தில் பிறந்து வாழ்வதென்பது அல்லாஹ்வால் தரப்பட்ட மிகப்பெரிய நிஅமத். அந்த நிஅமத்தில் நாம் சந்தோஷிக்கின்றோம். ஆனால் இந்த சந்தோஷங்களுக்கு பின்னால் இப்படி ஒரு நிலைமையை உருவாக்குவதற்காக வேண்டி ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள் இந்த இஸ்லாத்தினுடைய பிதாமகன்கள், இந்த இஸ்லாத்தினுடைய மூத்த குடிமக்கள் என்று சொன்னால் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அந்த ஆரம்ப காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள் என்னவெல்லாம் தியாகங்களை சகித்தார்கள் என்பதை நாம் ஒரு ஆய்வு செய்ய வேண்டிய நிலைமையில் இருக்கின்றோம். பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆரம்ப காலகட்டத்தில் வாழ்ந்த சஹாபா பெருமக்கள், நான் ஒரு முஸ்லிமாக இந்த உலகத்தில் வாழ்வதற்கு எனக்கு வெளிப்படையாக நான் முஸ்லிம் என்று சொல்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காதா என்று ஏங்கிய காலகட்டம். இஸ்லாமிய அடையாளங்களையும் தன்னுடைய ஆசைகளையும் அடக்கி பிடித்து தனக்குள்ளால் மறைத்து வைத்து வாழ்ந்த ஒரு காலகட்டம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இருந்துதான் இந்த புனிதமான தீனுல் இஸ்லாம் வாழையடி வாழையாக நம்முடைய கைகளில் வந்து சேர்ந்திருக்கின்றது. இந்த காலகட்டத்தை பார்க்கின்றோம், ஒரு மூன்று விதமாக பிரித்து பார்க்கின்றோம். அண்ணலம் பெருமானாருடைய 10 ஆண்டுகள், மக்கா 10 ஆண்டு, மக்காவினுடைய 10 ஆண்டு வாழ்க்கை இஸ்லாமிய நுபுவத்திற்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு 10 ஆண்டு மதீனத்து வாழ்க்கை, அதற்கு பின்னால் மக்கா மாநகரம் வெற்றி கொள்ளப்பட்டதற்கு பின்னால் உள்ள வாழ்க்கை என்று மூன்று விதமான வாழ்க்கையை நாம் அந்த சமுதாயத்திடத்தில் பார்க்க முடியும். இந்த ஆரம்ப கட்டத்தில் மக்கா மாநகரத்தில் வாழக்கூடிய நேரத்தில் அன்றைய முஸ்லிம்கள் அனுபவித்த கொடுமைகள், அவர்கள் சகித்த எண்ணிலடங்கா துயரங்களை சஹாபா பெருமக்கள் சொல்லுகின்ற பொழுது, இன்றைக்கு நாமெல்லாம் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி என்ன செய்தோம் என்று எண்ண வைக்கும். அந்த அளவிற்கு கஷ்டப்பட்டார்கள் சஹாபா பெருமக்கள். நான் எதற்காக வேண்டி இந்த தலைப்பிலே உங்களிடத்தில் பேசுகின்றேன் என்று சொன்னால், சுமார் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய அருமை தோழர்களும் தான் பிறந்த ஊரிலிருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதனுடைய பெயரில், இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படையில் வாழ்ந்ததனுடைய பெயரில் தன்னுடைய பிறந்து வளர்ந்த சொந்த ஊரில் இருந்து துரத்தப்படுகின்றார்கள்.
துரத்தப்படுவது, விரட்டப்படுவது, வெறுக்க வைப்பது போன்ற பல அர்த்தங்களை கொண்ட ஹிஜ்ரத் என்ற அந்த அற்புதமான பெயருக்கு சொந்தக்காரர்கள் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தன்னுடைய சொந்த ஊரில் இருந்து புலம்பெயர்ந்து வந்தார்கள். அப்படி புலம்பெயர்ந்து வந்து 1445 தாண்டி 46வது ஆண்டில் அடியெடுத்து வைக்குகின்றோம். இன்னும் ஓரிரு தினங்களில் நாம் சர்வசாதாரணமாக இந்த ஹிஜ்ரத்தினுடைய ஆண்டுகள் தொடங்குகின்ற பொழுது இஸ்லாமிய புத்தாண்டு என்று வெறுமனே சொல்லி சர்வசாதாரணமாக கடந்து போகக்கூடிய வழக்கம் உண்டு. ஆனால் அந்த ஹிஜ்ரத்தினுடைய பின்னணியில் என்னவெல்லாம் சஹாபாக்கள் இந்த உலகத்திற்கு தியாகம் செய்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனித மதீனா பூமிக்கு வந்ததற்கு பின்னால் தான் போர் என்ற ஒரு சம்பிரதாயத்தை சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். இந்த மதீனா மாநகரம் தான் பெருமானாருக்கும் சஹாபாக்களுக்கும் வெற்றியை கொடுத்தது. இபாதத்துகளை வெளிப்படையாக செய்யக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்தது. இஸ்லாமிய சட்டங்களை அழகான முறையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டத்தை உருவாக்கி கொடுத்தது. ஆனால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40வது வயதில் நுபுவத் இறங்குகின்றது. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்ற வசனத்தோடு தொடங்கக்கூடிய அந்த நுபுவத்தினுடைய ஆரம்பத்தில் இருந்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 53வது வயதில் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வருகின்றார்கள். அந்த மாபெரும் ஒரு நிகழ்ச்சியை மையமாக கொண்டுதான் இன்றைக்கு இஸ்லாமிய ஆண்டு கணக்கிடப்படுகின்றது. சுருக்கமாக சொன்னால், உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய காலகட்டத்தில் அபூ மூஸல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி உமரிடத்திலே கேட்டார்கள், கலீஃபா அவர்களே, எல்லா இடங்களிலும் எல்லா தேசங்களிலும் நடந்த நிகழ்ச்சிகளை குறித்து வைப்பதற்கு என்று ஒரு வருடக்கணக்கு இருக்கின்றது. ஆனால் முஸ்லிம்களான நமக்கு அது இல்லை. நமக்கு ஒரு வருடக்கணக்கை ஏற்படுத்த வேண்டும், என்ன செய்யலாம்? சஹாபாக்களுக்கு மத்தியில் அந்த சர்ச்சையை கருத்திற்காக வேண்டி விடப்படுகின்றது. பல சஹாபாக்களும் பல கருத்துக்கள். ஒரு சஹாபி சொன்னார்கள், அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், அதுபோன்று இமாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கருத்து சொன்னார்கள். பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் கருத்து சொல்கின்றார்கள். சொன்ன கூட்டத்தில் இதையும் சொன்னார்கள், அண்ணலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த நாளிலிருந்து வருடத்தை கணக்கிடலாம்.
இன்னும் சில சஹாபாக்கள் சொன்னார்கள், இல்லை, பெருமானாருக்கு எப்பொழுது நுபுவத் இறங்கியதோ அன்றிலிருந்து இஸ்லாமிய ஆண்டை கணக்கிடலாம் என்று சொன்னதற்கு மத்தியில் தான் அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றைக்கு மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் வந்தார்களோ, என்றைக்கு நாடு துறந்து வந்தார்களோ, இடம் பெயர்ந்து வந்தார்களோ, அந்த நாளிலிருந்து நம்முடைய இஸ்லாமிய ஆண்டினுடைய கணக்கை துவங்கலாம் என்று சொன்ன பொழுது அத்தனை சஹாபாக்களும் அதை அங்கீகரித்தார்கள். பெருமானார் பிறந்ததை விட, பெருமானாருக்கு குர்ஆன் இறங்கியதை விட, பெருமானாருக்கு நுபுவத்து கிடைத்த நாளை விட ஒரு முக்கியமான நாளாக அந்த சஹாபாக்கள் ஹிஜ்ரத்தை கருதினார்கள் என்று சொன்னால் அந்த ஹிஜ்ரத்தினுடைய பின்னணியை நாம் விளங்குகின்றோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ்லல் ஹிஜ்ரத்து, இந்த ஹிஜ்ரத்து மட்டும் என்னுடைய வாழ்க்கையில இல்லாம இருந்திருந்தா, எல்லா நபிமார்களும் ஹிஜ்ரத்து சென்றிருக்கின்றார்கள். ஹிஜ்ரத்து செய்யாத எந்த நபியும் இல்லை. ஏன் ஆதம் நபி கூட ஹிஜ்ரத்து செய்தார்கள். சுவனத்தில் படைக்கப்பட்ட ஆதம் நபி துனியாவிற்கு ஹிஜ்ரத்தாக அனுப்பி வைக்கப்பட்டார்கள் என்று இமாம்கள் சொல்லுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ்லல் ஹிஜ்ரத்து, ஹிஜ்ரத்து மட்டும் என்னுடைய வாழ்க்கையில் இல்லாமல் இருந்திருந்தால் லகுன்தும் ரஅம் மினல் அன்சாரி, இந்த அன்சாரி சஹாபாக்களில் ஒருவனாக நான் ஆகியிருப்பேன்னு சொன்னாங்க. அப்ப இந்த ஹிஜ்ரத்திற்காக வேண்டித்தான் என்னை மக்காவில் படைக்கப்பட்டது. அந்த முஹாஜிர் சஹாபாக்களோடு வாழ வைத்ததெல்லாம் இந்த ஹிஜ்ரத்திற்காக வேண்டி. அந்த அளவிற்கு அந்த ஹிஜ்ரத்தினுடைய அந்த நிகழ்வுகள் நம்முடைய சமுதாயத்திற்கு மிக முக்கியமானது. இன்னும் சொல்ல போனால் இந்த ஹிஜ்ரத் மட்டும் நடக்காமல் இருந்திருந்தால் இந்த இஸ்லாத்தினுடைய போக்கு எந்த அளவிற்கு எப்படி சென்றிருக்கும் என்பதை கூட கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவிற்கு ஹிஜ்ரத்தினுடைய நிகழ்வுகள் அமைந்திருக்கின்றது. அருமையான சகோதரர்களே, அதனால்தான் குர்ஆன் சொன்னது, ஹிஜ்ரத்து செய்து மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத்து செய்து வந்தவர்கள், அந்த ஹிஜ்ரத்து செய்து வந்த மக்களை, அந்த சஹாபா பெருமக்களை மதீனாவில் அன்போடு, பாசத்தோடு, இரக்கத்தோடு வரவேற்று தனக்கிருந்தவைகளில் பாதியை கைமாறிய அந்த அன்சாரி சஹாபாக்கள் அவர்களெல்லாம் முந்திவிட்டார்கள். அவர்களெல்லாம் முந்திவிட்டார்கள், அமலில் முந்திவிட்டார்கள், நன்மையில் முந்திவிட்டார்கள். ஏன்? சுவனத்தை கொண்டே அவர்கள் முந்திவிட்டார்கள் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. அப்படி என்ன இந்த ஹிஜ்ரத் நமக்கு சொல்லித் தருகின்றது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத் நிறைய பாடங்களை நமக்கு கற்றுத்தரும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 53வது வயதில் தான் ஹிஜ்ரத் செய்கின்றார்கள். நாடு துறந்து வருகின்றார்கள். என்ன சொல்லித் தருகின்றது இந்த பாடம்?
இந்த உலகத்தில் வயது என்பது சாதனைகளை செய்வதற்குண்டான ஒரு தடை அல்ல. எனக்கு 40 கடந்து விட்டது, எனக்கு 50 தாண்டி விட்டது, என்னுடைய உடலில் ஆரோக்கியம் தீர்ந்து விட்டது என்றெல்லாம் சொல்லி யாரும் இந்த உலகத்தில் முடங்கிவிட முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 53வது வயதிற்கு பின்னால் தான் இஸ்லாத்தில் சஹாபாக்களோடு பல சாதனைகளை புரிந்திருக்கின்றார்கள். இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒரு மனிதன் அவனுடைய மரணம் வரைக்கும் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி உழைக்க வேண்டும், இந்த சமுதாயத்திற்காக வேண்டி உழைக்க வேண்டும், இபாதத்து செய்வதற்காக வேண்டி தன்னை வருத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை ஹிஜ்ரத் நமக்கு சொல்லித் தருகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த அற்புதமான ஹிஜ்ரத் ஒரு மிகப்பெரிய பாடத்தை நமக்கு தருகின்றது. இந்த உலகத்தில் ஒரு முஃமினான மனிதன் அல்லாஹ்வுடைய பூமிக்கு கீழ் ஏதாவது ஒரு விஷயத்தில் அவன் கவலையோடு நின்றால், அவன் நஷ்டப்பட்டு விட்டால், அவன் கஷ்டப்படுகின்றான் என்று சொன்னால் அவன் தளர்ந்து விடக்கூடாது. இந்த அல்லாஹ்வுடைய பூமி விசாலமானது, அவன் பயணம் புறப்படட்டும், அவனுடைய பிரச்சனைகளை முடிக்கக்கூடிய இடங்களுக்கு அவன் செல்லட்டும், அவன் அங்கிருந்து அவனுடைய வாழ்க்கையில் வெற்றிகளை காணட்டும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பைத்தியக்காரன் என்று கூட சொன்ன, வாய் கூசாமல் சொன்ன ஒரு சமுதாயம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நேருக்கு நேராக பெருமானாருடைய முகத்தோடு முகம் பார்த்து, கண்ணோடு கண் பார்த்து பேசுவதற்கு தயங்கி ஷஹாதத்தை ஏற்றுக்கொண்ட சரித்திரங்கள் இஸ்லாத்தில் ஏராளம். அப்படி ஒரு சமுதாயத்தை இந்த ஹிஜ்ரத்து தான் உருவாக்கி கொடுத்தது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத் ஒரு தலைவன் இந்த உலகத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தது. தலைவன் என்று சொன்னால் ஒரு மஹல்லாவுடைய தலைவனாக இருக்கலாம், ஒரு ஊருடைய தலைவராக இருக்கலாம், ஒரு நாட்டினுடைய தலைவராக இருக்கலாம், ஒரு சாம்ராஜ்யத்தின் தலைவராக இருக்கலாம். அவன் எப்படி இருந்தாலும் ஒரு தலைவனுடைய பண்பு அது எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அற்புதமான ஹிஜ்ரத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் புறப்படுகின்ற நேரத்தில் மக்காவுடைய நிலைமை என்ன தெரியுமா? சஹாபா பெருமக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அவர்களை அடித்து நொறுக்குங்கள், அவர்களுடைய உடல் உறுப்புகளை வெட்டி எடுத்து விடுங்கள் என்று வெறுப்பு பிரச்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம். நீங்கள் பார்க்கலாம், பிலால் இப்னு ரபாஹா ரலியல்லாஹு தஆலா என்ற அடிமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இஸ்லாம் ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி பகல் முழுக்க நல்ல சுட்டு தன்னுடைய மேனியை கரிக்கக்கூடிய அந்த மணல் மேட்டிற்கு மேலால் படுக்க வைக்கப்படுவார்கள், ஆடை இல்லாமல் படுக்க வைக்கப்படுவார்கள். அந்த நேரத்திலும் பிலாலுடைய வாயிலிருந்து லா இல்லல்லாஹ் என்றது வார்த்தை தவறவில்லை என்று சொல்கின்றார்கள். இரவு நேரங்களில் அந்த தரையினுடைய சூடு மங்க ஆரம்பித்து விட்டால் பிலாலுடைய மூச்சு ஒழுங்காக மேலே சென்று கீழே இறங்காமல் இருப்பதற்காக வேண்டி பெரிய பாறை கற்களை பிலாலுடைய நெஞ்சிற்கு மேலால் ஏற்றி வைப்பார்கள். அந்த நேரத்திலும் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஈமானில் எந்த மாற்றமும் வந்தது கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் இது போன்றதான இக்கட்டான சூழலில் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஹிஜ்ரத்துக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய கட்டளை வருகின்றது. ஒரு தலைவர் அங்கிருந்த எல்லா தொண்டர்களையும் பாதுகாப்போடு ஹிஜ்ரத்திற்கு அனுப்பி வைக்கின்றார்கள். கிட்டத்தட்ட சஃபர் துல்ஹிஜ்ஜாவினுடைய கடைசியில் ஆரம்பிக்கக்கூடிய ஹிஜ்ரத்தினுடைய பயணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை எல்லாம் பாதுகாப்போடு மதீனாவிற்கு அனுப்பி வைத்ததற்கு பின்னால் தனக்கு ஏதாவது தொல்லைகள் வருகின்றது என்று சொன்னால் தொண்டர்களை களமிறக்கிவிட்டு ஒளிந்திருக்கக்கூடியவன் அல்ல தலைவன். தலைவன் என்று சொல்லக்கூடியவன் தொண்டர்களுக்கு முன்னால் அரணாக நிற்கக்கூடியவன், அவர்களுக்கு பாதுகாவல் கொடுக்கக்கூடியவன், ஒரு தலைவனாக இந்த சமுதாயத்திற்கு வழிநடத்தக்கூடியவன் என்ற பாடத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்து தன்னிடத்திலே பொறுப்பு சாட்டப்பட்ட அமானிதங்களை எல்லாம் அதை சரியான முறையில் நிறைவேற்றியதற்கு பின்னால் இறுதியாக புறப்பட்டார்கள் தலைவர் என்ற அடிப்படையில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹிஜ்ரத்தினுடைய வழிநடுகிலும் பெருமானார் அந்த வீட்டிலிருந்து புறப்பட்டதிலிருந்து அபூபக்கரிடத்தில் வந்து சொன்னார்கள், அபூபக்கரே, நான் எப்பொழுது வேண்டுமானாலும் ஹிஜ்ரத்துக்கு தயாராகலாம். நான் ஹிஜ்ரத்திற்காக வேண்டி வருகின்ற பொழுது நீங்கள் என்னோடு இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பேச்சை கேட்ட அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்ன நாளிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் புறப்படக்கூடிய நேரம் வரைக்கும் தன்னுடைய வீட்டினுடைய முன்வாசலை அடைக்கவே இல்லை. ஒருவேளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து திரும்ப சென்று விட்டால் என்னுடைய ஈமான் குறைந்து விடும் என்ற அடிப்படையில் வாசலை திறந்தே வைத்திருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி ஒரு நாள் வந்தார்கள். அந்த வந்த நேரத்திலிருந்து மதீனா சென்று அடைகின்ற வரைக்கும் உண்டான ஒவ்வொரு நேரங்களும் இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய படிப்பினைகளை கொடுத்தது. அந்த படிப்பினைகளை எல்லாம் நாம் படிக்க வேண்டும், விளங்க வேண்டும். வரக்கூடிய ஒரு ஹிஜ்ரத்தினுடைய வருடம் நம்மை இந்த உலகத்தில் நல்ல ஒரு மனிதனாக வாழ்வதற்குண்டான சந்தர்ப்பங்களை உருவாக்கி தர வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கபூல் செய்தருள் புரிவார்.